வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா சந்திரன் ராகு சேர்க்கை. இந்த மாதிரி சந்திரன் ராகு வந்து குறுகிய பாதையில் சேர்ந்துருந்ததுன்னா நீங்கள் யார் வந்தாலும் ஃபஸ்ட்டு அவங்க அம்மாவுக்கு வந்து ஆபத்து அப்படின்ட்டு சொல்லிடணும். தைரியமாக சொல்லிடுங்க. நான் அதாவது சந்திரன் அங்கே வலிமையாக இருந்தால் மட்டுமே குறையும். அதாவது கடகராசிக்காரருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கும் கொஞ்சம் வந்து குறவு. ஏன்னா சந்திரன் இங்கே கிரகணப்படுகிறது. சூரியன் எப்படி ராகுவோட கிரகணப்படு, கேதுவோட கிரகணப்படும் மாதிரி இங்கே வந்து சந்திரன் ராகுவோடு கிரகணப்படுது. முதல்ல என்ன ஆகுன்னா சந்திரன் ராகு இணைஞ்சிருந்து அதை பாவர்கள் பார்த்தால், அதாவது செவ்வாய் சனி சூரியன் இவங்க 3 பேரும் கூட இருந்தோ, இல்லை செவ்வாய் சனி பார்க்குதோ, இல்லை சந்திரன் ராகு செவ்வாய் சனி சேர்ந்துருக்கோ, இல்லை சந்திரன் ராகு செவ்வாய் சேர்ந்து சனி பார்க்குறாரோ, இந்த மாதிரிலாம் இருந்தால் அம்மாவுக்கு மாரகம் நிகழும். அம்மா சின்ன வயசுல இறந்துருவாங்க. வெறும் எதுவும் பார்க்கல, சந்திரன் ராகு வந்து எந்த பாவகிரகமும் பார்க்கல, ஆனால் சந்திரன் ராகு இணைஞ்சிருக்கு. சந்திரன் வலிமையாக இல்லை. சந்திரன் பார்த்தீங்கன்னா வந்தவுடனே அவர் பிடிக்காத பகை வீட்டில், சுக்கிரன் வீட்டில், துலாம் வீட்லேயும் புதன் வீட்லேயும் இருக்காருன்னு வச்சுங்க. அங்கே சந்திரன் ராகு இணைஞ்சிருக்கு. புரியுதுங்களா? அதாவது சுக்கிரன் அணி லக்ன வீட்டில் இருக்கார் சந்திரன் ராகு. அப்போ என்ன ஆகும், எந்த பாவகிரகம் பார்க்கலனாலும் அம்மாவுக்கு ஹார்ட் பிரச்சனைகள் வருமானா வரும். ஆன்ஜியோ பண்ணியிருப்பாங்க. இது வந்து குறுகிய பாகையில் இருந்தால் தான். அதாவது சந்திரன் ராகு வந்து ஒரு 3 டிகிரியில் சேர்ந்துருக்கு, இல்லை ஒரே டிகிரி ஒன்றா ஒரே பாதத்தில் உட்காந்துட்டு இருக்கு, அல்ல 6 டிகிரியில் இருக்குது, 9 டிகிரி 13 டிகிரிலாம் வந்து விலகிடுச்சு, பெருசாக பாதிப்பு வராது. அப்போ மூட்டு வலி வரும். இப்போ சந்திரன் ராகு சேர்ந்துருக்கு, சந்திரன் ராகு இடைப்பட்ட இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 டிகிரி இருக்குன்னு வச்சுங்க, மூட்டு வலி வரும் அம்மாவுக்கு. மூட்டு வலி, வயிறு வலி இதெல்லாம் சேர்ந்து வருமானா வரும். ஆனால் சந்திரன் ராகு பக்கத்து பக்கத்து பாகையில் இருந்தால் அம்மாவுக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் வருமானா ஹார்ட் ப்ராப்ளம் வரும். அதுவும் சூரியனோட கனெக்ட் ஆகியிருந்தால் ஒன்றும் பிரச்சனை. இந்த மாதிரி சந்திரன் ராகு ஒரு ஆண் ஜாதகத்தில் கலந்திருந்தால் தாய்க்கு பிரச்சனையான பிரச்சனை. ஒரு பெண் ஜாதகத்தில் கலந்துருந்ததுன்னா அந்த வீட்டில் 2 பெண்ணு தான் இருக்காங்க, வேறு யாரும் இல்லை, இல்லை ஒரே ஒரு பெண்ணு, அம்மாவுக்கு பிரச்சனையானா அம்மாவுக்கு பிரச்சனை தான். இதெல்லாம் தெரியணும். இதெல்லாம் நீங்கள் பார்த்த உடனே டக்குன்னு சொல்லிடணும், அம்மாவுக்கு ஹெல்த் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு சொல்லிடணும். இதான் ரொம்ப முக்கியம். இதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன் ராகு சேர்ந்து சனி செவ்வாய் பார்வை இருந்தாலும் சரி, உள்ள சனி செவ்வாய் சேர்ந்து இருந்தாலும் சரி, மாரகமே நிகழும். குரு பார்த்தா தான் வந்து எதுவுமே நடக்காது. குரு பார்த்துருக்கணும், குரு சேர்ந்துருக்கணும். மாரக கண்டங்கள் மட்டும் நிகழும். கண்டம் நிகழ்ந்து அம்மா காப்பாற்றிடுவாங்க. நீங்கள் இந்த சின்ன வயசில் அம்மா இறந்த குழந்தைங்க ஜாதகத்தெல்லாம் வாங்கி பாருங்கள். உங்கள் வீட்டு பக்கத்தில் சின்ன வயசில் குழந்தை அம்மா இறந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த குழந்தையோட ஜாதகத்தில் ரொம்ப தெளிவாக தெரியும், அம்மாவை பறி கொடுக்கும் அப்படின்னு தெரியும்.
புரியுதுங்களா? நல்ல நீ கரெக்டாக இருக்கும். ரெண்டே பொண்ணு இருக்கும் வீட்டில், மூத்த பொண்ணு ஜாதகம் வேலை செய்யும். புரியுதுங்களா? இப்படி தான் நடக்கும். செவ்வாய், ராகு, சூரியன் இதெல்லாம் சேர்ந்து இருந்தாலே பிரச்சனையானா பிரச்சனை தான். அம்மாவுக்கு பிரச்சனையானா பிரச்சனை தான். செவ்வாய், ராகு, சூரியன், சந்திரன், ராகு இதெல்லாம் சேர்ந்து இருந்து சனி பார்த்ததுன்னா முடிஞ்சது பாவம். ஸோ அதனால் இதை முதல்ல அலர்ட் பண்ணிவிடுங்க. யாருன்னா எதுக்கு உங்ககிட்ட பார்க்க வந்தாலும் இப்படி உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லிவிடுங்க. இது பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2, சந்திரன் ராகு சேர்ந்தால் கன்ஃபார்மாக வெளிநாடு போவாங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் வெளிநாடு போய் தான் இருப்பாங்க. சந்திரன் ராகு சேர்ந்தாலும் வெளிநாட்டுக்கு கண்டிப்பாக கூட்டிகிட்டு போயிடும். வெளியூர், வெளி பாஷை இதை கேட்க வச்சிரும். அந்நிய மொழியை கேட்க வச்சிரும். காதால் அந்நிய மொழியை கற்றுக்கொண்டு பேசுவாங்க. சந்திரன் ராகு சேர்ந்தால் அந்த ஜாதகரே வந்து உடலில் வந்து ராகு வந்துருச்சுனால அந்நிய வெளிநாட்டு மண்ணை தொட்டு விடுவார்கள். சந்திரன்த்து உடல், ராகுந்து வந்து அந்நியம். அப்போ வெளிநாட்டு மண்ணை கண்டிப்பாக மிதிப்பாங்கன்னா மிதிப்பாங்க. இந்தியாவை விட்டு வெளியில் போய் வெளிநாட்டு மண்ணை மிதிப்பார்கள். இது பாயிண்ட் நம்பர் 2. பாயிண்ட் நம்பர் 3, கண்டிப்பாக காதலிப்பார்கள். சந்திரனோடு ராகு இணைந்தால் சந்திரன் கெட்டு விட்டதுன்னு அர்த்தம். பால் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். கன்ஃபார்மாக லவ் வரும். அதாவது போய் கெட்ட பையனை காதலிப்பாங்க. ஒரு பொண்ணுக்கு சந்திரன் ராகு இருந்தால் ஒரு லோஃபரை போய் காதலிப்பாள். அவன் வந்து ஏற்கனவே ரெண்டு பொண்ணை லவ் பண்ணி பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருப்பான். அவனை போய் திருப்பி இவன் லவ் பண்ணுவான். உருகி உருகி லவ் பண்ணுவான். அவனும் இவளும் உருகி உருகி லவ் பண்ணுவான். அப்புறம் கெட்ட பையன் தெரிஞ்சவொடனே அவங்ககிட்ட போக மாட்டான். ஸோ இதான் சந்திரன் ராகு சேர்ந்தா இந்த நிலமை ஃபஸ்ட்டு வருதான்னா வருது. புரியுதுங்களா? எதையுமே பெருசாக காட்டும். இவங்க அம்மா பார்த்தீங்கன்னா பெருசாக செயின் போட்டிருப்பாங்க, பெரிய சேலை கட்டியிருப்பாங்க, எல்லாம் பெரிய பெரிய செயின், பெரிய பார்டர் வச்ச சேலை, பெரிய கண்ணாடி, பொட்டு வச்சாலும் பெருசாக வைப்பாங்க அவங்க அம்மா. இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். சந்திரன் ராகு சேர்ந்து இருக்கிற பொண்ணோட அவங்க அம்மாவை பாருங்கள், பெரிய லெவலாக வாழணும்னு ஆசைப்படுவாங்க, பெரிய லெவலாக இருப்பாங்க, பெரிய காரு எல்லாம் பெருசாக ஆசைப்படுவாங்க அவங்க அம்மா. ஸோ இதெல்லாம் நீங்கள் டக்கு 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 டக்குன்னு சொல்லிடலாம். நாடி நாடி முறையில் தான் நம்ம சொல்கிறோம். சந்திரன் ராகு சேர்ந்தால் வெளிநாடு யோகம்தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. கண்டிப்பாக வெளிநாடு போவார்கள், பரதேசம் செல்வார்கள் அப்படின்ட்டு சாராவளியில் இருக்குது. சந்திரன் ராகு சேர்ந்தால் பரதேசம் கண்டிப்பாக செல்வார்கள்னு இருக்குது. புலிப்பாணி பாடல்லையும் இருக்குது. புலிப்பாணி பாடல்லையும் இது வந்து இதை பற்றி சொல்லியிருக்காங்க. சந்திரன் ராகு சேர்ந்தால் வெளிநாட்டுக்கு கண்டிப்பாக போவார்கள் அப்படின்னு இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த பாயிண்டெல்லாம் நீங்கள் சொல்லணுமானா கண்டிப்பாக சொல்லணும். அடுத்தது நாலாவது பாயிண்ட்டு, மனசு கெட்டு போயிடுமானா கெட்டு போயிடும். சந்திரன்ட்டு மனசு ராகுவோட சேர்ந்துருந்தா அவங்கள மாதிரி மனசு வந்து கெட்டு போனவங்க வேறு யாரும் இருக்க மாட்டாங்க.
மனசில் கள்ளம் கபடம், கெட்டு போகிறது, கஷ்டம், துயரம், சோகம் எல்லாம் மனசில் வருமானா மனசு வந்து கெட்டு போயிருக்கும் சார். அதுக்கப்புறம் நீங்கள் கேட்கக்கூடாது, உடலும் கெட்டு போயிடுமா சார் கல்யாணத்துக்கு முன்னாடி? அப்படிலாம் கிடையாது. புரியுதுங்களா? மனசு வந்து கெடும். அங்கே உடல் கெடணும்னா சுக்கிரன் ராகு சந்திரன் சேரணும். புரியுதுங்களா? உடலும் கெட்டு போகுது அப்படின்னா சுக்கிரன் ராகு சந்திரன் சேரணும். அது துலாம் வீட்லேயாவது ரிஷப வீட்லேயாவது சேரணும். இந்த மாதிரிலாம் சேர்ந்தாதான் நடக்கும். புரியுதுங்களா? இதுக்கு அடுத்தது சந்திரன் வேற என்ன? டிராவலிங் ஜாப். நிறைய ட்ராவல் பண்ணுவாங்க சந்திரன் ராகு சேர்ந்தா. நிறைய ட்ராவலிங் இருக்கும், ட்ராவலிங் ஜாப் நிறைய கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எதனா ஃபுட் இண்டஸ்ட்ரி வச்சாங்கன்னா நல்ல பெரிய லெவலாக வைப்பாங்க, பெரிய லெவலாக கிடைக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆகுமானா சாப்பிட்டா ஃபுட் பாய்சன் ஆகிடும், மோஷன் லூஸ் மோஷன் போகும். ஃபுட் பாய்சன் ஆகிட்டு வாமிட் பண்ணுறது, லூஸ் மோஷன் பண்ணுறது, இதெல்லாம் சந்திரன் ராகு சேர்ந்தா நடக்குமானா நடக்கும். இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக சொல்லி வச்சிடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க குடிக்கிற தண்ணி நல்ல தண்ணியாக குடிக்கணும். இவங்க வந்து குடிக்கிற தண்ணி டேங்க்கில் போய் பார்த்தா அழுகு தண்ணியை குடிச்சின்னு இருப்பாங்க சந்திரன் ராகு. இதெல்லாம் பார்க்கணும். ஃபுட்டு வந்து சரியான டயட்டு சாப்பிட மாட்டாங்க சந்திரன் ராகு சேர்ந்துருந்தா. கரெக்டான டயட் சாப்பிடணும். உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் ராகு சேர்ந்துருக்கா பாருங்கள். உங்கள் அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக்கு வந்திருக்கா பாருங்கள், கண்டிப்பாக வரும். கூட கிரகங்கள் இல்லாமல் சந்திரன் ராகு மட்டும் சேர்ந்துருக்கு, பாவ கிரகங்கள் பார்க்கல சேர்க்கல, கண்டிப்பாக அம்மாவுக்கு உயிர் ஆபத்து, உயிர் கண்டங்கள் வருமானா வரத்தான் செய்யும். ஆனால் கண்டங்கள் வரும், எல்லாம் தப்பிச்சிருவாங்க. இதே பாவகிரகங்கள் பார்த்தாலோ சேர்ந்தாலோ அம்மாவை நீங்கள் பார்க்க முடியாது, இழந்து விடுவீர்கள். ஒரு 5 வயசு வரைக்கும் தான் அம்மா இருந்தாங்க, அம்மா இறந்துட்டாங்க. நான் காலேஜ் படிக்கிற வரைக்கும் தான் இருந்தாங்க, அப்புறம் இறந்துட்டாங்க. நான் காலேஜ் படிக்கும்போது இறந்துட்டாங்க, அம்மாவோட முகமே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிற எத்தனோ குழந்தை இருக்குது. 5 வயசில் குழந்தை இறந்துட்டுருக்கு, 5 வயசில் அம்மா இறந்துட்டுருக்கு. இதெல்லாம் நடக்குதான்னா நடக்க தான் செய்யுது. இப்போ பொண்ணு ஜாதகமாக இருந்தாலும் சரி, பையன் ஜாதகமாக இருந்தாலும் சரி, ராகு சந்திரன் செவ்வாய் இது மூணும் சேர்ந்தால் மாரகம் நிகழும் தாய்க்கு. இது வந்து எங்களோட ஃபேமிலியிலே நடந்திருக்கு. எங்களோட சித்தியோட பொண்ணு ஜாதகத்தில் 1980ல் பிறந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 4 கிரகங்கள், செவ்வாய் ராகு குரு சனி, 4 கிரகம் வந்து சிம்மத்தில் இருக்கும் 1980ல் பிறந்தவங்களுக்குலாம். அது கூட வந்து என்னோட சித்தி பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திரனும் வந்துடுச்சு, மக நட்சத்திரம், சிம்ம வீட்டில் இருக்கும் மக நட்சத்திரம் அந்த பொண்ணு. ஸோ செவ்வாய் அதே சாரம், செவ்வாய் ராகு சந்திரன் எல்லாம் ஒரே சாரம். மக நட்சத்திரம் 2ஆம் பாதமோ என்னமோன்னு நினைக்கிறேன். மக நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் செவ்வாய் ராகு சந்திரன் இந்த மாதிரி இருந்தால் என்ன ஆகும்? கரெக்டாக அந்த தசா புத்தி அந்த பொண்ணுக்கு வரும்போது, புரியுதுங்களா? மக நட்சத்திரம் கேது கரெக்டாக வந்தவொடனே பார்த்தீங்கன்னா அந்த கேது நட்சத்திரத்தில் பிறந்து சுக்கிர தசை தான் வந்தது. சுக்கிர தசையில் அவங்க இறந்துட்டாங்க. அம்மாவுக்கு உயிர் கண்டமானா உயிர் கண்டம்.
கண்டிப்பாக நிகழுமான நிகழும். என்னோட சித்தி, எங்கள் அம்மாவோட தங்கச்சி, அந்த பெண் ஜாதகத்தில் இருக்குது, இப்படி இருக்குது, அம்மாவை இழந்து விடுவாள் அப்படின்னு இருக்குது. யாரும் பார்க்கல. ஜோதிடர்கள்லாம் அன்னைக்கு அந்த அளவு நாலேஜ் இல்லை. இன்றைக்கி வந்து ஜோதிடர் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஷார்ப்பாக வீட்டில் நடந்த இன்சிடென்ட்லாம் கால்குலேட் பண்ணி பண்ணுறதுக்கு ஜோதிடர் இருக்காருன்னா இருக்காங்க. புரியுதுங்களா? அதுலேயும் வெல்வெஸ்ட்டாக இருக்கணும், கரெக்டாக சொல்லணும். அந்த மாதிரி ஜோதிடர்கள்லாம் தான் வந்து கம்மியாக தான் இருக்காங்க. அதான் சொன்னேனே, ஒரு 7 கோடி பேருக்கு 7 லட்சம் ஜோதிடர் இருக்கணும். எங்கே 7000 ஜோதிடர் கூட இல்லை. சூப்பராக சொல்கிற 7000 ஜோதிடர் இல்லை, பார்த்தவொன்னே சொல்கிற ஜோதிடர் இல்லை. அதுக்கு தான் இதை வந்து பதிவே போடுறோம். இதெல்லாம் நீங்கள் கற்றுக்குங்க. உங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய நம்ம குரூப்பில் இருந்தீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற விஷயம். ஒரு 1980ல் பிறந்த பொண்ணு இந்த மாதிரி சிம்ம லக்னம், இந்த மாதிரி சிம்ம ராசி அதில் இருக்குது, செவ்வாயோட சேர்ந்து இருக்குது, செவ்வாய் ராகு சந்திரன் ஒரே சாரத்தில் சேர்ந்து இருக்குது. அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம், அன்றைக்கி ஒன்றும் பண்ண முடியாது. அம்மாவின் உயிரிழப்பை கண்ணை எதிர்க்காக பார்ப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் காப்பாற்றலாம்ல, உங்கள் ஜாதகத்தில் இப்படி இருக்குங்க, ஜாகிரதையாக இருங்க. இது வந்து 1 5 9 இருந்தாலும் இந்த மாதிரி நடக்கும், கூட சேர்ந்து இருக்கணும்னு இல்லை. உதாரணத்துக்கு வந்து சந்திரன் 5ஆம் இடத்துல செவ்வாய், அடுத்த 9ஆம் இடத்துல ராகு, இந்த மாதிரி இருந்தாலும் நடைபெறுமானா நடைபெறும். சனி பார்க்கணும், சனி பார்த்தா இந்த மாதிரி மாரகம் நடைபெறுமானா நடைபெறத்தான் செய்யும். அதாவது ஜாகிரதையாக இருக்கணும். செவ்வாய் ராகு சந்திரன் இதெல்லாம் சேர்ந்து சனி பார்த்தால் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது எல்லாம் சேர்ந்து ஒரே வீட்டில் இருந்தாலும் கஷ்டம். புரியுதுங்களா? ஸோ அதனால் ஜாகிரதையாக இருங்க. இதெல்லாம் உங்கள் கிளைண்ட்டுக்கிட்ட சொல்லுங்கள். புரியுதுங்களா? வெளிநாடு போவாங்க, ஹஸ்பண்ட் ஹவுஸ் ஒய்ஃபாக போனாலும் வெளிநாட்டுக்கு கண்டிப்பாக போவாங்க, வெளிநாட்டு வாழ்க்கை கண்டிப்பாக வரும். புரியுதுங்களா? கூட ராகு வந்து பார்த்திங்கன்னா தனித்து சந்திரன் ராகு இருந்தால் கண்டிப்பாக போயிடுவாங்க வெளிநாட்டுக்கு. குறுகிய பாதையில் இருந்தால் ரொம்ப குயிக்காக போவாங்க, சாஃப்ட்வேர் கம்பெனிலே போயிடுவாங்க. இதெல்லாம் டக்குன்னு கிளைண்ட்டுக்கிட்ட சொன்னீங்கன்னா அப்படியே பலன் எஸ் அப்படின்னுவாங்க. ஸோ இந்த மாதிரி சொல்லுங்கள். புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இலவசமான பலன்கள் தான் சொல்கிறோம். புரியுதுங்களா? ஸோ நீங்களும் நிறைய உங்கள் சைட்லேருந்து கான்ட்ரிபியூட் பண்ண பாருங்கள். புரியுதுங்களா? எல்லாம் இங்கேருந்து காதால் கேட்டுக்கின்னு கவ்விட்டு போகிற மாதிரியே இருக்கீங்க. நீங்களும் வந்து சொல்லத்துக்கு பாருங்கள். சரிங்களா? Thank you.